மதிப்பிற்குரிய பெரியோர்களே, சகோதர சகோதரிகளே, குழந்தை செல்வங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சத்தமா சொல்லலாம். வலைக்கும் சலாம். மாஷா அல்லாஹ், வெரி குட். ஸோ சுற்றுப்புற சுற்றுப்புற சூழல் ஒரு அமானிதம் அப்படின்னு சொல்லி ஒரு தலைப்புல தான் இன்னைக்கு நம்ம ஒரு சில விஷயங்கள் பேசலாம்னு இருக்கோம். ஒரு பத்து நிமிஷம் தான். இப்போ அமானிதம்னா யாருக்காவது தெரியுமா? அமானிதம் மற்றவங்க பொருளை என்ன பண்றது? பத்திரமா பாத்துக்கிறது. வேற அமானிதம்னா வேற என்ன? அமானிதம் ட்ரஸ்ட், இங்கிலீஷ்ல வந்து ட்ரஸ்ட், அமானான்னு சொல்லுவாங்கல்ல. வேற யார் கரெக்டா சொல்றேன்னு பார்ப்போம். அமானிதம்னா என்ன? ஆ சொல்லுங்கம்மா. பாதுகாப்பது, வெரி குட். வேற அமானிதம், மற்றவங்க பொருளை பத்திரமா வச்சுக்கிறது, பாதுகாப்பது. வேற என்ன அமானிதம்னா சொல்லுமா? வேற யாருக்கு தெரியும்? கை தூக்குங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா அமானிதம்னா என்னன்னு? சொல்லுங்க என்னது?
நம்பிக்கையின் அடிப்படையில இவங்க பத்திரமா அதை பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்பி.
Very good. So ஒரு பொருளை நம்ம இன்னொருத்தர்ட்ட கொடுக்குறோம், கொடுத்து பத்திரமா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொன்னா அவங்க என்ன செய்யறாங்க? நம்பிக்கையின் அடிப்படையில் அவங்க பத்திரமா பார்த்து திரும்ப ரிட்டர்ன் பண்றாங்க. அது அமானிதம். அப்ப அந்த அமானிதத்தை பேண் பேணி நடந்த அந்த அமானிதத்தை காப்பாத்துறவங்க தான் யாரு? நம்பிக்கைக்குரியவர்களா கருதப்படுவாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அவங்களுக்கு என்ன பேர் வச்சாங்க? அவங்களுக்கு அஸ்ஸாதிக், இன்னொன்னு அவங்க நம்பிக்கைக்குரியவர்களா இருந்ததுனால அல் அமீன் அப்படின்னு பேர் வச்சாங்க இல்லையா? அல் அமீன். அப்ப நம்ம உங்ககிட்ட யாராவது ஒரு பொருள் கொடுத்தா நீங்க பத்திரமா திருப்பி கொடுப்பீங்களா? ஆ? கொடுப்பீங்களா? Very good, very good, super. அப்ப இந்த குர்ஆன் ஆயத்துல அல்லாஹ் என்ன சொல்றான்? வைத கால ரப்புக லில் மலாயிகத்தி இன்னி ஜாயிலுன் ஃபில் அர்தி ஹலீஃபா. அல்லாஹ் தாலா வந்து ஒரு காலத்துல நடந்த ஒரு விஷயத்தை பத்தி குர்ஆன்ல சொல்றான். மலக்குகளை பார்த்து அல்லாஹ் சொல்றான், நான் இந்த பூமியில் ஒரு ஹலீஃபாவை படைக்க போகிறேன். ஹலீஃபா அப்படின்னா யாரு? ஆ? ஹலீஃபானா யாரு சொல்லுங்க? ஹலீஃபானா யாரு? யாரை பத்தி சொல்றான் அல்லாஹ் இதுல?
தப்பா இருந்தாலும் பரவாயில்ல, சொல்லுங்க.
ஆமா, கலீஃபா, நீங்க கலீஃபாவை நான் படைக்க போறேன் அப்படின்னு மலக்குகளை சொல்றானா இல்லையா? மலக்குகளை பார்த்து சொல்றானா இல்லையா? கே கேட்டிருக்கீங்களா அது? அப்ப சொல்லும் போது அது யாரை பத்தி சொல்றான்னா நம்மளை பத்தி தான் சொல்றான். நம்மளை பத்தி தான் சொல்றான். கலீஃபான்னு சொல்லி ஆஹ், நம்மளை பத்தி தான். அதாவது கலீஃபா என்று சொன்னால் பிரதிநிதி, ரெப்ரசன்டேட்டிவ் அப்படின்னு அர்த்தம். பிரதிநிதி அப்படின்னா இப்ப ஒரு ஒரு க-, ஒரு கம்பெனி இருக்கு, கம்பெனில இருந்து ஒருத்தர் வராரு உங்க வீட்டுக்கு வந்து, ஒரு ஃப்ரிட்ஜு க-, கம்பெனில இருந்து ஃப்ரிட்ஜு டெக்னீஷியன் வராரு. இப்ப அவரை வந்து நீங்க கம்பெனியால தானே பாப்பீங்க, அவரை வந்து அந்த கம்பெனியால தானே பாப்பீங்க. அதுதான் பிரதிநிதி அப்படிங்கிறது. அப்ப அந்த பிரதிநிதி அந்த கம்பெனியோட பேரை காப்பாத்தணுமா இல்ல கம்பெனி பேருக்கு கெட்ட பெயர் விளைவிக்கணுமா?
கம்பெனி பேரை காப்பாத்தணும் இல்லையா? கம்பெனி வந்து அந்த பிரதிநிதி கிட்ட கொடுக்குது, சில டூல்ஸ் எல்லாம் கொடுக்குது. ஃப்ரிட்ஜுக்காக, ஃப்ரிட்ஜ் ரிப்பேர் பண்றதுக்காக வந்திருக்காரு. அந்த டூல்ஸ் எல்லாம் அவர் வந்து பத்திரமா பார்த்து கம்பெனி கிட்ட கொடுக்கணுமா, இல்ல அவர் இஷ்டத்துக்கு யூஸ் பண்ணி வீணாக்கிடலாமா? பத்திரமா பார்த்து கம்பெனி கிட்ட திருப்பி கொடுக்கணும் இல்லையா? அவங்க தான் பிரதிநிதி, அவங்க தான் ரெப்ரசன்டேட்டிவ். அப்ப அல்லாஹ் நம்மளை வந்து கலீஃபான்னு சொல்றான். எதுக்காக அப்படி சொல்றான்? நம்ம கிட்ட என்ன கொடுத்துருக்கான்? கம்பெனி அந்த ஆளுகிட்ட, பிரதிநிதி கிட்ட டூல்ஸ் எல்லாம் கொடுத்துச்சு இல்லையா? ஸ்க்ரூ டிரைவரு, டெஸ்டரு, மத்த ட்ரில்லிங் மிஷினு, அது என்னென்னலாம் தேவையோ எல்லாத்தையும் கொடுத்துச்சா இல்லையா? இப்ப அல்லாஹ் நம்மளை கலீஃபான்னு சொல்றான், பிரதிநிதின்னு சொல்றான். அப்ப அல்லாஹ் நம்ம கிட்ட என்ன கொடுத்துருக்கான்? என்ன அமானிதத்தை கொடுத்துருக்கான்? இந்த உலகத்தை பாதுகாக்கணும். இந்த உலகத்துல நம்ம நம்ம இருக்கிற வரைக்கும் நம்ம என்ன செய்யணும்? உலகத்தை பாதுகாக்கணும். உலகத்தை பாதுகாக்கிறதுனா எப்படி பாதுகாக்கிறது? கயிறு வச்சு கட்டி, பெரிய ஒரு கயிறு கட்டி உலகத்தை பாதுகாக்கணுமா? வேற எப்படி பாதுகாக்கிறது? எப்படி பாதுகாக்கிறது? ஆ, வெரி குட். எப்படிமா? இங்க வாங்க, இங்க வாங்க. வெரி குட், மாஷா அல்லாஹ். வாங்க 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 வாங்க. வேற யார் ஆன்சர் வச்சிருக்கா? உலகத்தை பாதுகாக்கிறது, உலகத்தை எப்படி பாதுகாக்கிறது? வாங்க. ஆ சொல்லுங்க.
குப்பை போடாம பாதுகாக்கணும்.
ஆ எல்லாரும் கை தட்டுங்க, எல்லாரும் கை தட்டுங்க. மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். வெரி குட், வெரி குட். போங்க. வேற யாருமா? ஆ வாங்க வாங்க. Very good, super.
மரங்கள் மரங் மரங்களை எல்லாம் அழிக்காம வெட்டாம பாதுகாக்கணும். அந்த மாதிரி மரங்களை அழிக்காம எல்லா இடத்துலையும் வந்து பொல்யூஷன் ஆக்காம வந்து உலகத்தை பாதுகாக்கணும்.
மரங்களை அழிக்காம புது மரத்தை புது மரங்களை நடலாம்.
புரியுது. நடலாம். புது மரமே நிறைய நட நட்டு வைக்கணும்.
வெரி குட், எல்லாரும் கை தட்டுங்க. Very good, very good. உன் பேர் என்னம்மா?
ஆஃபியா.
ஆஃபியா. தம்பி உன் பேரு? ஷாஹித் இப்ராஹிம் அண்ட் ஆஃபியா. மாஷா அல்லாஹ்.
மரத்தை வெட்ட விடாம பாதுகாக்கலாம். வந்து மரத்தை புதுசாக நடலாம். குப்பை போட விடாம பாதுகாக்கலாம். அப்புறம் வந்து ஃபேக்ட்ரி இந்த பொல்யூஷன்லாம் அலோட் பண்ணாமல் வச்சு பாதுகாக்கலாம்.
Very good, super. பேர் என்னம்மா? பேர்
டீனா மொஹதிஷா.
வெரி குட், வெரி குட், மாஷா அல்லாஹ். வேற யாராவது சொல்றீங்களா? வேற யாராவது? வேற யார் சொல்றா? அந்த அமானிதத்தை எப்படி பாதுகாக்கிறது வேற யார் சொல்றா? யாராவது? ஓகே. சோ அடிப்படையா நமக்கு, நம்ம எல்லாருமே நமக்கு மைண்ட்ல இது இருக்கு. நம்ம வந்து உலகத்துல சோ இந்த உலகத்தை நம்ம உலகத்தை நமக்கு அல்லாஹ் அமானிதமா கொடுத்துருக்கான் இல்லையா? அப்ப நம்ம அதை எப்படி அல்லாஹ் கிட்ட திருப்பி அல்லாஹ் கிட்ட மீன்ஸ் நம்ம மத்த பின்னால வரக்கூடிய மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள்ட்ட பத்திரமா நல்லபடியா அதை இன்னும் டெவலப் பண்ணி விட்டுட்டு போகணும். எல்லாரும் இங்க கவனிங்க, உலகத்தை நம்ம எப்படி விட்டுட்டு போனோம்? நம்ம போகும்போது பத்திரமா பாதுகாத்து அதை இன்னும் செழிப்பாக்கி விட்டுட்டு போகணும் இல்லையா? இப்ப அதுக்கு என்னெல்லாம் செய்யலாம்? மரத்தை நடலாம். இப்ப அவங்க சொன்ன மாதிரி குப்பைகள் எல்லாம் வந்து ஒழுங்கான முறையில டிஸ்போஸ் பண்ணலாம். ஃபேக்டரியில பொல்யூஷன் வராம இருக்கிறதுக்கு அவங்க சொன்னாங்க இல்லையா, அந்த மாதிரி பாதுகாக்கலாம். இன்னும் எவ்வளவோ வழிகள் இருக்கு இல்லையா? அப்ப இந்த என்விரான்மெண்ட், இந்த சுற்றுச்சூழல் நல்லா இருந்தாதான் நாம என்ன செய்ய முடியும், நல்லா இருக்க முடியும். ஏன் சுற்றுச்சூழல் நல்லா இருக்கணும்? சுற்றுச்சூழல் அழுக்காச்சுன்னா என்ன ஆகும்? ஆ? சத்தமா ஏன் வாழ முடியாது? ஆக்சிஜன் கிடைக்காது. வேற என்ன ஆகும்? வண்டி நிறைய போக இந்த புகையெல்லாம் வந்துச்சுன்னா காத்து என்ன செய்யும்? பொல்யூஷன் ஆகும். பொல்யூஷன் ஆச்சுன்னா அந்த பொல்யூட்டட் ஏர் உள்ள போச்சுன்னா நமக்கு என்ன ஆகும்? ப்ராப்ளம்ஸ் வரும் இல்லையா? அதனால இது எவ்வளவு முக்கியம் பாருங்க, எவ்வளவு முக்கியம். சுற்றுச்சூழலை அந்த அமானிதமாக பாதுகாப்பது ரொம்ப முக்கியம். இப்ப இந்த அமானிதத்தை வந்து அல்லாஹ் மலைகள் மேல இறக்கி வைக்க பார்த்தானா. அப்ப மலைகள் சொல்லிச்சான், வேண்டாம் வேண்டாம், எங்களால முடியாது. என்ன இது மாதிரி எல்லாருக்கிட்டையும் கேட்டிருக்கான், யாருமே முடியாது. கடைசியில மனிதன் வந்து எடுத்துக்கிட்டான், இந்த அமானிதத்தை நான் பாதுகாக்கிறேன்னு சொல்லி மனிதன் எடுத்துக்கிட்டான். அப்ப அந்த அந்த வாக்குறுதியை நம்ம காப்பாத்தணுமா இல்லையா? அப்ப நம்மளால முடிஞ்சதை நம்ம என்ன செய்யணும் செய்யணும். அதுக்கு என்னெல்லாம் செய்யலாம்? அதாவது இந்த இந்த பூமி, இந்த என்விரான்மெண்ட், இந்த சுற்றுச்சூழல் எல்லாமே, இந்த வாழ்க்கை, ஈவன் நம்ம உடம்பு கூட என்னதுதான், ஒரு அமானிதம் தான். இந்த ஒரு நம்ம உடம்பும் அமானிதம். நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற உறவுகள் இருக்கு இல்லையா, பெற்றோர் எல்லாருமே அமானிதம். நம்ம கூட பிறந்த அக்கா தங்கச்சி, அண்ணன் தம்பி எல்லாருமே நமக்கு அமானிதமாக வழங்கப்பட்ட உறவுகள். இப்ப அவங்க கிட்ட நம்ம எப்படி நடந்துக்கணும்? நல்ல விதமா நடந்துக்கணும், ரைட்டா? அப்பதான் நம்ம அமானிதத்தை பேணுற மாதிரி ஆகும், அமானிதத்தை நல்லபடியா பத்திரமா பாதுகாத்த மாதிரி ஆகும். அதோட ஆஹ் இப்போ ஒரு மரம் நடுறோம்னு வச்சுக்கோங்க. ரசூலா சொல்றாங்க, அந்த மரம் யாராவது ஒரு மரம் நட்டா எவ்வளவு பெரிய நன்மை பாருங்க. அந்த மரம் வளர்ந்து அந்த மரத்திலிருந்து பறவைகள் அந்த ஃப்ரூட்ஸை சாப்பிடுது, அல்லது அதுல வந்து கூடு கட்டுது, அதுல மர நிழல்ல மக்கள் போய் ரோட்ல வெயில்ல போகும்போது மரத்து நிழல்ல போகும்போது கூலா இருக்கும், கவனிச்சிருக்கீங்களா? மர நிழல்ல போகும்போது கூலா இருக்கும். அப்போ அந்த மர நிழல்ல போய் மக்கள் ஒதுக்குறாங்க. அல்லது அதுல ம மரத்துல வந்து பழங்கள், சில சில மரத்துல நல்லா பழங்கள் கிடைக்கும், காய்கறிகள் கிடைக்கும். அப்ப அந்த அதெல்லாம் எடுத்து எடுத்து மக்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண அந்த மரத்தை யார் நட்டாரோ அவருக்கு என்ன செய்யுமா? அதுல இருந்து நன்மைகள் போய்கிட்டே இருக்குமா. எவ்வளவு சூப்பரா இருக்கும்ல. நம்ம ஒரு வாட்டி மரம் நட்டு பா அதை நம்ம வளர்த்துட்டோம்னு சொன்னா அதுக்கப்புறம் நம்ம விட்டுட்டு போனா கூட அந்த மரத்திலேருந்து வரக்கூடிய நன்மைகள் எல்லாம் நமக்கு எப்படி நம்மளுடைய அக்கௌண்ட்ல இன்ஷா அல்லாஹ் வந்துகிட்டே இருக்கும். ஸோ எல்லாரும் நம்ம மரம் நடுவோமா இன்ஷா அல்லாஹ்? அப்ப அதே மாதிரி வேற என்னெல்லாம் செய்யலாம் இந்த என்விரான்மெண்ட்டை வந்து அமானிதத்தை வந்து பாதுகாக்கிறதுக்கு? தண்ணி வேஸ்ட் பண்றது. ரசூல்லா சொல்றாங்க, ஒரு ஆத்துல நீங்க ஒழு செஞ்சா கூட நீங்க தண்ணி வேஸ்ட் பண்ணாதீங்க. அதே மாதிரி கரண்ட் ரிசோர்ஸ் வேஸ்ட், எந்த ஒரு ரிசோர்ஸையுமே வந்து என்ன செய்யக்கூடாது, வேஸ்ட் பண்ணக்கூடாது. ரிசோர்ஸ்னா என்னது? நமக்கு கிடைக்கக்கூடிய பொருட்கள், அது தண்ணியா இருக்கலாம், கரண்டா இருக்கலாம், சாப்பாடா இருக்கலாம். இன்னைக்கு எவ்வளவு பேர் சாப்பாடை தட்டிலே வச்சுட்டு போறீங்க? யாரெல்லாம் ஃபுல்லா வலிச்சு சாப்பிடுவீங்க? ஆஹ் மீதி பேர்லாம் என்னாச்சு? இன்னையில இருந்து என்ன செய்யணும்? தேவையானதை வச்சுக்கணும். ஓகே, கை போடுங்க. தேவையானதை நம்ம தட்டுல வச்சுக்கணும். வச்சதை எல்லாத்தையுமே என்ன செய்யணும்? சாப்பிடணும். Take all you want but eat all you take. ஓகேவா? என்ன வேணுமோ அதை வச்சுக்கோங்க, வீணாக்க கூடாது. ஸோ அதுவுமே என்னதான், என்விரான்மெண்ட் வேஸ்டேஜை நம்ம தடுக்கிறது தான். புரியுதா? ஸோ தண்ணி வேஸ்ட் பண்ணக்கூடாது, கரண்ட் வேஸ்ட் பண்ணக்கூடாது, சாப்பாடு வேஸ்ட் பண்ணக்கூடாது, பொல்யூஷன் ஆக்கக்கூடாது. குப்பையை கண்ட இடத்துல, அருமையா சொன்னீங்க நீங்க, குப்பையை கண்ட இடத்துல போடக்கூடாது. அப்புறம் என்னது, தேவையில்லாத பொருட்களை வாங்காம இருந்தாலே குப்பை சேராது. எனக்கு இது வேணும் அது வேணும் அது வேணும்னு சொல்லி எல்லாத்தையும் வாங்கிட்டு இருக்கோம் பாத்தீங்களா? ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு அட்வர்டைஸ்மெண்ட்ஸை பார்த்து, இந்த அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் எல்லாம் எதுக்காக வடிவமைக்கப்பட்டிருக்காங்கன்னா, நீங்க வா பார்த்து ஆசைப்பட்டு அதை அம்மா கிட்ட அப்பா கிட்ட நச்சரிச்சு கேட்டு வாங்கணுன்றதுனாலதான் அட்வர்டைஸ்மெண்ட்லாம் அந்த மாதிரி பண்றாங்க. அழகா காமிப்பாங்க, ஆனா அதுல எந்த யூஸுமே இருக்காது பாத்தீங்கன்னா. ஆனா நம்ம என்ன செய்வோம், வாங்கி குப்பையா சேர்த்து வச்சிருவோம். சோ அந்த மாதிரி தேவையில்லாததை வாங்கக்கூடாது. அதே மாதிரி மத்தவங்களுக்கும், இப்ப நம்ம எத்தனை பேர் இங்க வந்திருக்கோம், இவங்க எல்லாருமே உங்க ஸ்கூல்ல போய் நாளைக்கு ஸ்கூல்ல போய் நாளான்னைக்கு ஸ்கூல் மண்டே ஆரம்பிக்குது இல்லையா திரும்ப, அப்ப ஸ்கூல்ல போய் மக்களுக்கு மத்த மக்களுக்கும் சொல்லணும், டேய் என்விரான்மெண்ட்ங்கிறது ஒரு அமானிதம், நமக்கு இறைவனால கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு ஒரு ட்ரஸ்டபிள் ஒரு பொருள் அது, அதை வந்து நம்ம என்ன செய்யணும், பாதுகாக்கணும்னு சொல்லி அவங்களுக்கு நம்ம டீச் பண்ணணும். அதோட நம்ம அல்லாஹ் கிட்ட துவா செஞ்சுக்கிட்டே இருக்கணும். எப்பவுமே என்ன செய்யணும், அல்லாஹ் கிட்ட துவா செய்யணும். செய்வோமா இன்ஷா அல்லாஹ். அதனால இப்ப இந்த அந்த அமானிதத்தை எல்லாம் நம்ம பேணுவதற்கு இறைவன் நமக்கு அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.